30க்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்கு, 5 கொலை வழக்கு, கஞ்சா வழக்கு அப்படின்னு ஏகப்பட்ட கேஸ்ல இருந்தவரை துப்பாக்கி முனையில அதிரடியாக கைது பண்ணியிருக்கிறாங்க காவல்துறை. சென்னை புழலுக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில மறைந்து இருந்த rowdy sethupathi அப்படிங்கிறவரை துப்பாக்கி முனையில அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள் காவல்துறை. இவர் கடந்த 6 மாத காலமாகவே தொடர்ந்து பல்வேறு வழக்குகளின் அடிப்படையில தேடப்பட்டு இருந்திருக்கிறாரு. குறிப்பாக சரித்திர பதிவேடு குற்றவாளிங்கிறதின் அடிப்படையில இவர் 6 மாத காலமாக தேடப்பட்டு கொண்டிருக்கிறார். 6 மாதத்திற்கு முன்னாடியே இவர் மேல 30க்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்குகள், 5 கொலை வழக்கு, அதே போல கஞ்சா வழக்கு அப்படின்னு இவர் மேல அதிகமான வழக்குகள் இருக்கு. கடைசியாக 6 மாதத்திற்கு முன்பாக கஞ்சா வழக்கு ஒன்றில் இவர் கைது செய்யப்பட்டிருந்தாரு. ஆனால் அங்கிருந்து தப்பித்து 6 மாத காலமாக தலைமறைவாக இருந்திருக்கிறாரு. இந்த நிலையில தான் தமிழகத்துல armstrong kolai வழக்கு, அதே போல கள்ளச்சாராய உயிரிழப்பு அப்படின்னு காவல்துறை மேல ஒரு மிகப்பெரிய கெட்ட பேர் இருந்தது. குறிப்பாக சட்டம் ஒழுங்கு சுத்தமா சரியில்லை அப்படின்னு தொடர்ந்து பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்ட நிலையில தான் காவல் ஆணையாளர்கள் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டிருந்தாங்க. சென்னை மாநகர காவல் ஆணையராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோருக்கு பதிலாக அருண் அப்படிங்கிறவரு களமிறக்கப்பட்டாரு. அதே போல சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக டேவிட்சன் களமிறக்கப்பட்டாரு. ரெண்டு பேருமே முதலமைச்சர் ஸ்டாலின் அண்ட் ஜெயலலிதா இவங்க ரெண்டு பேருடைய குட் புக்லயுமே இருந்தவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில ரெண்டு பேருமே பதவி ஏத்த உடனே டப்பு டப்பு டப்புன்னு ஒரே ஆர்டர், யாரு எங்க எப்படி இருந்தாலும் ரவுடிகள் எல்லாரையுமே தொடர்ந்து கண்காணிக்கணும். அவங்க எல்லாரும் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, எந்த வழக்குல கைதாகி இருக்கிறாங்க, அதுல எத்தனை வழக்குகள் இன்னும் அவங்க மேல நிலுவையில இருக்கு, ஒருவேளை அவங்க திருந்திட்டாங்க அப்படின்னா இப்ப என்ன தொழில் பண்றாங்க அப்படின்னு தொடர்ந்து அவங்கள கண்காணிச்சு 2 நாள்ல என் டேபிளுக்கு எல்லா ஃபைலும் வந்திருக்கணும் அப்படின்னு அதிரடியா உத்தரவு போட்டாங்க. அதுல இருந்தே தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்லையும் எல்லா கிராமங்கள்லையும் ஒரு இன்ச்சு கூட விடாம தமிழக காவல்துறை தொடர்ந்து ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இருந்தாங்க. குறிப்பாக சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல நைட்டு டிராவல் பண்ணவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், நிறைய இடத்துல போலீஸ் பைக்ல யாரு போனாலுமே நிப்பாட்டி எங்க போறீங்க, எப்படி போறீங்க, ஏன் போறீங்க அப்படிங்கிற மாதிரியான தொடர்ந்து எல்லோரையும் கண்காணிக்கக்கூடிய ஒரு வழக்கம் ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில தான் பழைய கேஸ் ஃபைலையும் தூசி தட்டி எடுத்து இப்போ தொடர்ந்து பல்வேறு கோணங்கள்ல விசாரணை நடந்துட்டு இருக்கு. அதிரடியாக கைது, அதையும் தாண்டி அதிரடியாக என்கவுண்டர்ஸும் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில கடந்த வாரம் மட்டுமே 4 நாள்ல 2 என்கவுண்டர் கடந்த வாரம் நடந்தது நம்ம பார்க்க முடிந்தது. திருச்சியில ரவுடி துரையும் கொல்லப்பட்டார். அதே போல armstrong வழக்குல ரொம்ப முக்கியமான ஒரு குற்றவாளியாக கருதப்பட்ட திருவேங்கடம் அப்படிங்கிற ரவுடியும் என்கவுண்டர்ல சுட்டுக் கொல்லப்பட்டார். இதற்கு பல்வேறு கண்டனங்கள் எழுந்தாலும் கூட பொதுமக்கள் மத்தியில காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு அப்படின்னு பரவலாக சொல்லப்படுது. இந்த நிலையில தான் புழலுக்கு அருகே மறைந்து, அதாவது பதுங்கி இருந்த rowdy sethupathi அப்படிங்கிறவரை இன்னைக்கு துப்பாக்கி முனையில போலீசார் அதிரடியாக கைது செய்திருக்கிறாங்க. இவரை பத்தி விசாரிக்கும் பொழுது கடந்த ஆண்டு என்கவுண்டர்ல கொல்லப்பட்ட மற்றொரு ரவுடியினுடைய ஆப்போசிட் டீம் இவர் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதற்கு பழிவாங்கும் நோக்கில தான் இவர் சுத்திட்டு இருந்ததாகவும் சொல்லப்படுது. அதையும் தாண்டி இவர் மேல் இருக்கக்கூடிய 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் இது எதுவுமே அவர் ஆஜராகாம தலைமறைவா இருந்திருக்கிறாரு. சோ கிட்டத்தட்ட 6 மாத காலமாகவே தேடிட்டு இருந்திருக்காங்க. இந்த அதிரடி உத்தரவை அடுத்து அவரை பொறி வச்சு பிடிச்சு இன்னைக்கு துப்பாக்கி முனையில கைது செய்து அவரை சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. ஸோ தமிழக காவல்துறையினுடைய இந்த நடவடிக்கை, குறிப்பாக ஏடிஜிபி அருண் மற்றும் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சனுடைய இந்த அதிரடி நடவடிக்கை காவல்துறை அதிகாரிகளுக்கே ஒரு மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கனே சொல்லலாம்.